நண்பர்கள், மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுபாஷ் சேது. இந்த வீடியோல பாத்தீங்கன்னா நம்ம பல வகையான உணவுகள் சாப்பிட்றோம். மெயினா வந்து இதை பத்தி மீன் உணவுகள்லாம் சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அதோட ஒவ்வொரு மீனுக்கும் உண்டான சத்துக்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய நான்வெஜ் வெஜிடேரியன் மக்கள் வாழ்றோம், பல வகையான கடல் மீன்கள் சாப்பிட்றோம். அதுல ஒவ்வொரு மீனுக்கும் ஒரு வகையான ஸ்ட்ரென்த் இருக்கு. அது என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். பொதுவா எல்லா வகையான மீன்கள்லையுமே 11% 23% வரையும் கொழுப்பு சத்து இருக்கு. அப்ப 100% கொழுப்பு சத்துங்கிறது வேறங்க, இவ்வளவுதான் இருக்கு. மேக்சிமம் புரோட்டீன்ஸ் தான் இருக்கு. அப்ப 11 to 23% தான் கொழுப்பு இருக்கு. இது ஒரு நமக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். இது கொழுப்பு டெபாசிட் ஆயிருமானா கிடையாது கடல் மீன் உணவுகள்ல. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு 13 வகையான மீன்களும் அதுல என்னென்ன ஸ்ட்ரென்த் இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து மத்தி. மத்தி மீனுங்கிறது வந்து ரொம்ப விலை கம்மி. இது பாத்தீங்கன்னா எல்லா சீப் அண்ட் பெஸ்டா கிடைக்கும். இதுல என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா கால்சியம், பாஸ்பரஸ் அதிக லெவல்ல இருக்கான். இந்த கால்சியம் பொதுவாகவே எதுக்கு? ஃபர்ஸ்ட் போன் ஸ்ட்ரென்தனிங்க்கு இது உதவும். பாஸ்பரஸ் வந்து போன், நம்ம எலும்புல எடுத்துக்கிட்டீங்கன்னாவே கால்சியம், பாஸ்பரஸ், விட்டமின் டி இதெல்லாம் இருக்கு. அப்ப எலும்பு பலப்படுத்துறதுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கு. அதே நேரத்துல மூட்டு வலி, இந்த மாதிரி மூட்டு தேய்மானம்லாம் ஆகாம இருக்கிறதுக்கு இந்த மத்தி மீன் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. நான் எதுக்கு முட்டிக்காலை மட்டும் சொல்றேன் அப்படின்னா, நம்ம நிற்கும் போது முழு வெயிட்டும் நம்ம வந்து முட்டி தான் தாங்குது. ஸோ ஈஸியா எலும்பு பாதிக்கப்படுறது முட்டியில தான். அதனாலதான் நிறைய பெண்களுக்கும் ஆண்களுக்கும் பார்த்தீங்கன்னா முட்டி வலி, முட்டி தேய்மானம் இதெல்லாம் வந்து நடக்குது. ஸோ இந்த மத்திங்கிறது இந்த கால்சியம், பாஸ்பரஸ், போன் சம்பந்தப்பட்ட அனைத்திற்கும் தீர்வு மத்தி மீன். சரி, நெக்ஸ்ட் அடுத்த மீனை பார்ப்போம். நம்பர் 2 விரால் மீனை பார்ப்போம். பொதுவாக விரா மீன் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது என்ன விரா மீன் அப்படின்னா, அதுல அல்புமின் இருக்கு. அல்புமின்ங்கிறது ஒரு வகையான புரோட்டீன். அதாவது அல்புமின், குளோபுலின் இதெல்லாம் வந்து நம்ம பிளட்லேயே வந்து இருக்கக்கூடிய ஒரு வகையான புரதம். இந்த அல்புமின் என்ன பண்ணும்னா, ஒரு அடிபட்டுருது, அடிபட்டோடனே ஒரு உடம்புல ஒரு காயம் பட்டுருது. அந்த காயத்தை சீக்கிரமா ஹீல் பண்றதுக்கு, ஆறுறதுக்கு உதவி செய்யறது தான் இந்த அல்புமின். அப்ப காயம்பட்டதை புண்ணை ஆற்றக்கூடிய ஒரு சக்தி படைத்தது இந்த விராமீன். விராமீன்ல அல்புமின் இருக்கு. ஸோ இது வந்து இன்னொரு விஷயம், இதுல நீங்க கோரிலேட் பண்ணி பாத்தீங்கன்னா, டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு, சுகருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா, சுகர் இருக்கக்கூடிய பேஷண்ட்டுக்கு ஏதாவது ஒரு புண்ணு வருது, காலிலே புண்ணு வருதுன்னாலும் உடனே ஆறாது. ஏன் ஆறல? இந்த அல்புமின்கிற புரதம் அவங்களுக்கு இல்லை, செதஞ்சு போயிடுது.
ஸோ இந்த விரா மீன் வந்து சுகரையும் கட்டுப்படுத்துது. சுகரை கட்டுப்படுத்தி புண்களை, காயங்களை மிக விரைவில் ஆற வைப்பதற்கு உண்டான வேலையை செய்யுது. அடுத்த மீன், மூணாவது மீன் திலேப்பியா மீன் அப்படின்னு ஒண்ணு. இதுல வந்து என்னன்னா செலினியம் அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட் அதிகமா இருக்கு இந்த திலேப்பியா மீன்ல. இது புற்றுநோயை குணப்படுத்தக்கூடிய சக்தியை படைச்சது. பாத்தீங்கன்னா புற்றுநோய் வராமவே தடுக்கும். இந்த செலினியம்ங்கிறது ரொம்ப முக்கியமானதுங்க. இது ஒரு மெடிசன் மாதிரி தான். ஆக்சுவலி இது வந்து செலினியம்ங்கிறது ஆயுர்வேதிக்லாம் வந்து ஒரு டேப்லெட்டாவே இருக்கும். எதுக்குன்னா நம்ம வந்து டியூமர்ஸு, பிளட் கேன்சரு இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு மருந்து. அது இந்த மீன்ல இயற்கையாகவே கிடைக்குது. அது பார்த்தீங்கன்னா புற்றுநோயை குணப்படுத்துது. அடுத்து நம்பர் 4 பால் சுறா. அதே மாதிரி நம்பர் 5 திருக்கை. இந்த ரெண்டு மீன் என்ன பண்ணுதுன்னா பால் சுறாவும் திருக்கையும் தாய்மார்களுக்கு, பெண்களுக்கு, கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகளுக்கு பால் ஊட்டக்கூடிய பெண்களுக்கு பால் சுரப்பை அதிகப்படுத்துகிறது. அப்ப அதனால பாத்தீங்கன்னா மல்டி புரோட்டீன் கிடைக்குது, குழந்தைங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊட்டச்சத்து இதுதான். நம்பர் 6 சாலை மீன். இதுல பாத்தீங்கன்னா அயோடின் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு உப்பு, அயோடின் உப்பு அதிகமா இருக்கு, அயோடின் சத்து. இப்ப இதனால என்ன ஆகும்னா நம்ம தைராய்டு, இப்ப தொண்டை பகுதியில் இருக்கக்கூடிய அந்த தைராய்டுல ஒரு கட்டி மாதிரி ஏற்படும், காய்டர்னு சொல்லுவாங்க, கழுத்து கழலைன்னு. நிறைய பேருக்கு பெண்களுக்கு ஆண்களுக்குலாம் பாத்தீங்கன்னா ஒரு கட்டி மாதிரி இருந்திருக்கும். இது என்னன்னா அயோடின் குறைபாடுனால வர்றது. இந்த மீன் பாத்தீங்கன்னா இந்த சாலை மீன் வந்து இந்த எஸ்பெஷலி இந்த மாதிரி கழுத்து கட்டி இருக்கக்கூடிய நபர்களுக்கு, அயோடின் பற்றாக்குறை இருக்கக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. இதை நம்ம வாங்கி சாப்பிட்டோம்னா கண்டிப்பா இதை காம்பன்சேட் பண்ணலாம். 7 கெளுத்தி மீன். இது கெளுத்தி மீனை பத்தி நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். இதுல பாத்தீங்கன்னா இரும்பு இருக்கு, ஜிங்கு, துத்தநாகம் இருக்கு, ஆன்டிபயோட்டிக்கா செயல்படுது. என்ன ஆன்டிபயோட்டிக்? உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை ஏற்படுத்துது. அப்ப நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா எந்த விதமான வியாதியும் நமக்கு வராது. அப்ப கெளுத்தி மீன் பாத்தீங்கன்னா இதுக்கு ரொம்ப முக்கியத்துவமா இருக்கு. அடுத்து கெண்டை மீன். கெண்டை மீன்ல பாத்தீங்கன்னா பொட்டாசியம் அதிக அளவுல இருக்கு. பொட்டாசியம் அதிக அளவு எதுக்காகனா நம்ம தசைகள்லாம் வந்து செயல்படுறது பாத்தீங்கன்னா ஒரு வேகமான ஒரு ஆக்டிவிட்டிஸ் பண்றோம், ஓடுறோம், முடியாறோம் அப்படிங்கும் போது மசில்லாம் ஷார்ட்டனிங் ஆயிடும். அது டீஹைட்ரேஷன் சொல்லுவாங்க. அதுல இருக்கக்கூடிய நீர் சத்துலாம் குறைஞ்சு போயிடும். இந்த பொட்டாசியம் இருக்கிறதுனால எதுவுமே ஆகாது, மசில் ஸ்ட்ரென்தனிங் கிடைக்கும். ஸோ இந்த பொட்டாசியம் அவ்வளவு இம்பார்ட்டன்ட்டு. இது வந்து இந்த கெண்டை மீன்ல இருக்கு. அடுத்து 9th ஆறா மீன் ஒரு மீன்.
இந்த ஆறா மீன் வந்து ஒமேகா-3 அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு அமினோ ஆசிட், அமினோ அமிலம் சொல்லக்கூடிய ஒரு ப்ராடக்ட் இதை வந்து உற்பத்தி பண்ணுது. இது எதுக்கு யூஸ் ஆகும் அந்த ஒமேகா-3னா, நம்மளோட பிரெயின் ஆக்டிவிட்டிஸ், மூளை செயல்பாடுகளை ஸ்டிமுலேட் பண்ணுது, தூண்டுது. ஸோ பிரெயின் நல்லா வேலை செய்யும். இது மெயினாக பார்த்தீங்கன்னா மூளையில வந்து ரெண்டு இருக்குங்க, ரத்த கசிவு, ரத்த அடைப்பு. மூளையில ரத்த குழாய்கள் எல்லாம் ரத்த அடைப்பு ஏற்படாம தடுக்குது. பிளட் ஃப்ளோ கரெக்டா போயிட்டு இருக்கணும். அப்ப இந்த ஒமேகா-3 ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்து அந்த ரத்த அடைப்பை ஏற்படாமல் தடுக்குது ரத்த குழாய்கள்ல. அதனால நர்வஸ் சிஸ்டம் நல்லா ஸ்ட்ரென்த்தனா இருக்கு. ஸோ பிரெயின் சம்பந்தப்பட்ட அனைத்துக்கும் இந்த ஆறா மீன் ரொம்ப உதவியா இருக்கு. அடுத்து 10வது காணாங்கெழுத்தி மீன் ஒரு மீன் இருக்கு. இது எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதுவும் ஒமேகா-3 தான் உற்பத்தி பண்ணுது. இதே ஒமேகா-3 பிரெயினுக்கு இருக்கக்கூடிய அனைத்து ஸ்ட்ரென்தனிங் ப்ராசஸும் பலப்படுத்துறதே நடக்குது. ஆனா இது வந்து இந்த ஒமேகா-3 என்ன செய்யுதுன்னா ரத்த கசிவை தடுக்குது. நான் முதல்ல சொன்னது ரத்த அடைப்பு, இது ரத்த கசிவு. ப்ளீட் ஆகி போச்சுன்னா பஸ்ட் ஆகி ரத்த குழாய்கள் போயிட்டு இருக்கு, ரத்தம் போயிட்டு இருக்கு, திடீர்னு வெடிச்சிருச்சுன்னா அதை முதல்ல தடுக்குது இது, இதுல உள்ள ப்ராடக்ட் இந்த ஒமேகா-3. அடுத்து 11 வஞ்சர மீன். வஞ்சர மீன் பொதுவாக நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கோம், எல்லாரும் வீட்லையும் வாங்குவோம். கொஞ்சம் காஸ்ட்லி தான் இருந்தாலும் இது என்ன யூஸ்ஃபுல்னா ஹார்ட் மசில்ஸ் எல்லாம் வந்து நல்லா பம்ப் பண்ண வைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு. இது எவ்வளவு பாருங்க, முக்கியமானது பாருங்க வஞ்சர மீன் மெயினா. அப்புறம் இந்த மூக்குல இருக்கக்கூடிய சைனசைட்டிஸ், சைனஸ்ன்னு சொல்லுவாங்க, சைனஸ் ட்ராக்னு. அந்த இடத்துல ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷனோ ஏதாவது ஒரு இடத்துல வந்து அடைப்போ ஏற்பட்டா மூச்சு விடுறதுக்கு சிரமம், அதை சரி பண்ணுதான் இந்த வஞ்சர மீன். அதுக்கடுத்து 12 நெத்திலி மீன் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது ஒரு வறுவலா வச்சு சாப்பிடுவோம். ஆனா அந்த நெத்திலி மீன் என்ன பண்ணுதுன்னா விட்டமின் ஏ அதிகமா ப்ரொடியூஸ் பண்ணுது. விட்டமின் ஏ கிடைக்க கிடைக்க கண் பார்வை நல்லா இருக்கும் குழந்தைங்களுக்கெல்லாம். இதை வீக்லி ஒன்ஸ் சாப்பிடும்போது நம்மளோட கண் பார்வை விஷன் வந்து கிளியரா இருக்கும், டபுள் விஷன்ஸ் எல்லாம் வராம இருக்கும். இயர்லியாவே நம்ம கிட்ட பார்வையிலேருந்து தப்பிச்சுக்கலாம். அடுத்து 13வது வாவல் மீன் ஒரு மீன் இருக்கு. இது புரோட்டீன்ஸ் அதிகமா வந்து உற்பத்தி பண்ணுது. புரத சத்து குறைபாடு இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப மெலிஞ்சு போயிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த வாவல் மீனை நம்ம கொடுக்கலாம். இதை மெயினா வந்து பிரெக்னன்ட் உமன்ஸுக்கு வந்து கண்டிப்பா கொடுக்கணும். காரணம் என்னன்னா அவங்க பிரெக்னன்சில புரோட்டீன்ஸ் அதிகமா தேவை. அந்த புரோட்டீன் எதுக்குன்னா அந்த குழந்தை வளர்றதுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். பொதுவாகவே வந்து இப்ப நம்ம 13 வகையான மீன்களை பார்த்து அதுல உள்ள என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத சொன்னேன். ஸோ ஃபைனலா என்ன சொல்றேன்னா, பொதுவாகவே மீன்கள்ங்கிறது நம்ம பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணி மன அழுத்தத்தை குறைச்சு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மிக ஒரு முக்கியமான சத்தான உணவு. ஸோ இதுல இவ்வளவு மல்டிவிட்டமின்ஸ் இருக்கு அப்படிங்கிறத நான் இந்த வீடியோல சொல்லிக்கிறது கடமைப்பட்டிருக்கேன். இது நான் வெஜிடேரியன் மக்களுக்கு இது ஓகே. ஆனால் வெஜிடேரியன் நான் இருக்கேன், இதுக்கு எப்படிங்க நான் இப்படி பண்றது அப்படின்னு சொல்றவங்களுக்கு கண்டிப்பா இந்த பதிவு கிடையாது. ஆனா மீன் சாப்பிட்றவங்களுக்கு இது கட்டாயமா உதவியா இருக்கும். அதுலேயும் எஸ்பெஷலி என்ன வகையான மீன்ல என்னென்ன இருக்குங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நமக்கு ஏதாவது ஒரு டிசீஸ் இருந்தாலும் அதுபடி சாப்பிட்டு அதை நம்ம வந்து பயன்படுத்திக்கிறது அனைவரோட கடமை. இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திப்போம். இன்னொரு விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன். இந்த மாதிரி நல்ல வீடியோஸ் வரணுங்கும் போது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதே நேரத்தில் லைக் பண்ணலாம். நீங்கள் வந்து இது யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.